உனக்கு ஸ்டடீஸ் தானே முக்கியம். இதெல்லாம் யோசிச்சுதான் நான் அப்படி பண்ண அனு.
ஓஹோ, அதே எதுக்கு அப்படி திருட்டுத்தனமா பண்ணணும்?
சொல்லிட்டு செஞ்சா நீங்க விட மாட்டீங்களே, பயந்துகிட்டே இருப்பீங்க. அதான் என் ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் ரிஸ்க் எடுத்தேன்.
நிஜமா என்னால நம்பவே முடியல. ஏதாவது நம்புற மாதிரி சொல்ல என்ன, இல்லனா இப்போ நீ கிளம்பு.
இங்க பாரு, இப்ப கூட சேரனோட வேலை விஷயமா பேசலாம் தான் நான் வந்தேன். ஆனா இப்போ நிஜமாவே சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்க போல. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். ம், சேரனை வேற அந்த ஹோட்டல்ல வர வேண்டான்னு சொல்லிட்டாங்களாமே. நீ மட்டும்தான் வேலைக்கு போற போல இருக்கு. அந்த ஹோட்டல் இல்லைன்னா என்ன, நான் வேணா எங்க அப்பா கிட்ட சொல்லி சேரனுக்கு ஒரு நல்ல வேலையா ஏற்பாடு பண்ண சொல்றேன்.